hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு சென்னியம்மன் கோவில். புதுசாக கேள்விப்படுற மாதிரி இருக்கா? ஆமாங்க, இது எங்கள் ஊர் கோவிலுங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பலான்னு வரும்போது, சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூடியூப் ஃபேமிலிஸ்க்கும் நம்ம இதை ஷேர் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில், நீப்பத்துறை. நீப்பத்துறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டோட சேர்ந்தது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சென்னியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. இது ஆற்றுக்குள்ளே தாங்க இருக்குது. தென்பெண்ணை ஆற்றுக்குள்ளே இந்த கோவில் இருக்குது. தென்பெண்ணை ஆறு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? சாத்தனூர் டேம் ஞாபகம் வருதா? ஆமாங்க, சாத்தனூர் டேம் வந்து தென்பெண்ணை ஆற்றுல தான் கட்டியிருக்காங்க. பாப்பா பாருங்கள், வீடியோ எடுத்தோடனே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இங்கே நிறைய பேர் எப்போவுமே வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. இது இந்த சுவரெல்லாம் ஏன் விரிசல் விட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் டைம் வந்தது பார்த்தீங்களா, ஒரு மழை, பயங்கரமான மழை வந்தது பாருங்கள், திருவண்ணாமலையவே ஆட்டி படைச்சதே. அந்த வெள்ள பாதிப்பால் தாங்க இந்த சுற்றுச்சுவரெல்லாம் இந்த டேமேஜ் ஆகிருக்கு. மற்றபடி கோவிலெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு கல் அடுக்கி வச்சுட்டு போனால் கண்டிப்பாக அது கைகூடி வரும்னு சொல்லிட்டு நம்பிக்கைங்க. நிறைய பேர் அதை போல் அடுக்கியும் வச்சுருக்காங்க, நான் பார்த்தேன். அப்புறம் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலில் வந்து எலுமிச்சம்பழம் குத்தி வச்சுட்டு போனால் நம்ம உடம்புல இருக்க நோயெல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. இந்த கோயிலை சுற்றி பார்க்குறீங்கல்ல, இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நீப்பத்துறை திருவண்ணாமலையோட சேர்ந்தது. இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கும் அப்புறம் தருமபுரிக்கும் நடுவில் ஓடிட்டுருக்குங்க. இந்த ஆறு போகிறதுனால இந்த ரெண்டு மாவட்டங்களுக்கும் இடையில வந்து பாலம் போட்டிருக்காங்க போக்குவரத்துக்காக. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் நான் காட்டிகிட்ருக்கேன். இது வந்து பெருமாள் கோவிலுங்க. ஆற்றுல தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கங்காட்டி தண்ணியெல்லாம் சுண்டி போச்சு. மற்றபடி மழைலாம் பெய்யும்போது நல்லா வெள்ளம் திபு திபு திபுன்னு ஓடுங்க. இந்த ஆற்றுல தண்ணி வெள்ளம் ஓடிட்டுருக்கோம். நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஆடி 18 அப்போ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெகஜோதியாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் எல்லாம் மோதிகிட்ருக்கோம். இங்கே நல்ல ஒரு விசேஷமாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரங்கராட்டினம், தூரி, அது இதுன்னு போட்டு களை கட்டுங்க. இந்த ஏரியா இப்போ எப்படி இருக்கோ இது போல் இருக்காதுங்க ஆடி 18க்கு. நான் ஆடி 18 அப்போ இந்த கோயிலுக்கு வரும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்கிற இந்த ஏரியாவுக்கும் அப்போ இருக்க அந்த ஏரியாவுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். இதோ தெரியுது பாருங்கள், இந்த ஆர்ச்சு ஃபுல்லுமே மூழ்கிருச்சுங்க லாஸ்ட் டைம் வந்த மழையினால். இப்போ தான் இந்த இடம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா திரும்பவும் பழைய நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ திரும்பவும் அந்த காங்கிரீட்லாம் போட்டு திரும்பவும் மக்கள் போக்குவரத்துக்காக இந்த ரோடெல்லாம் சீரமைக்கிற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டை தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட சேர்ந்தது. இப்போ பார்த்துட்ருக்குறீங்களா இந்த பிளேசஸ்லாம். இந்த சென்னியம்மன் கோவிலும் பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டை தருமபுரி டிஸ்ட்ரிக்டோடதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை இனிப்புத்துறை சென்னியம்மன் கோவில். ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். All is well.